வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கடத்தப்பட்ட 104 கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் 3 பேர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் பயணித்த 2 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதானவர்கள் உதயபுரம் பகுதியைச் சேர்ந்த 24, 25 மற்றும் 27 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் மேலதிக விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் கூட்டாக இணைந்து செயல்படுவது தொடர்பாக எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளிடையே இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ளும் நோக்கிலேயே இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானம் இதுவரையில் தமக்கு கிடைக்கவில்லை என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் ஆரம்பத்தில் இந்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கேள்வி எழுப்பினார். இந்த விடயம் கடந்த நாட்களில் முக்கிய பேசுபொருளாக இருந்தது. நீதிமன்றத்தின் வியாக்கியானம் கிடைத்துள்ளதாக அறிய கிடைக்கின்ற போதிலும் அதனை வெளிப்படுத்துவதற்கு சபாநாயகருக்கு முடியாமல் போயுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் குறித்த வியாக்கியானம் இதுவரையில் தமக்கு கிடைக்கவில்லை என பதிலளித்தார். இதனையடுத்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கடந்த வாரம் ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நீதிமன்றத்தின் வியாக்கியானம் சபாநாயகருக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டினார். எனவே சபாநாயகருக்கு உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானம் கிடைக்கவில்லை என்றால் எதற்காக அமைச்சரவையின் பேச்சாளர் அவ்வாறான கருத்தை வெளியிட்டார் என்பது தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சபாநாயகர் முன்வைக்கும் தகவலே சரியானது என குறிப்பிட்டார். இதனையடுத்து கருத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சபாநாயகரின் ஊடாக இடம்பெற வேண்டிய செயல்பாடு உரிய முறையில் இடம்பெறாத காரணத்தினால் சபாநாயகரதும் சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களதும் சிறப்புரிமை மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள தினம் உள்ளிட்ட தகவல்களும் ஆளும் தரப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த சபை முதல்வர், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தாக்கல் செய்யப்படுகின்ற வழக்கின் தீர்ப்பு எந்த காலப்பகுதிகளுக்குள் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்கு அமைய கணிப்பின் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்படும் திகதி உள்ளிட்ட விடயங்கள் அறிவிக்கப்பட்டதாகவும் சபை முதல்வர் தெரிவித்தார். இதனையடுத்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலக, சபாநாயகர் முன்வைக்கும் கருத்துக்கு அமைச்சரவையின் பேச்சாளர் முன்வைக்கும் கருத்துக்கும் இடையே பரஸ்பர முரண்பாடு காணப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் இறுதியாக பதிலளித்த சபாநாயகர், நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் என்ற அடிப்படையில் தாம் கூறுவதனை மாத்திரமே கவனத்தில் கொள்ளுமாறு தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இணையவழி பாதுகாப்பு சட்டத்தில் பல புதிய திருத்தங்களை கொண்டு வருவதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள 4 அடிப்படை உரிமை மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியார் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். விவசாயிகளிடமிருந்து இன்று முதல் அமுலாகும் வகையில் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் ஊடாக நெல் கொள்வனவு செய்யப்படும் விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதற்கு அமைய நாட்டு அரிசி நெல்லு 120 ரூபாவுக்கும், சம்பா அரிசி நெல்லு 125 ரூபாவுக்கும், கீரிச்சம்பா அரிசி நெல்லு 132 ரூபாவுக்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மருத்துவ விநியோக பிரிவின் ஊடாக அரச வைத்தியசாலைகளுக்கு இன்சுலின் உள்ளிட்ட நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை வழங்குவதற்காக கடந்த ஆண்டு பாரிய அளவு நிதி செலவிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். காலி கராபிட்டிய தேசிய வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திரைசேரியிலிருந்து வழங்கப்படும் நிதியை அதிக அளவில் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்காக மாத்திரம் பயன்படுத்துவது எமது பொறுப்பல்ல. நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்சவை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிசிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்று முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட உத்தரவிட்டார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த புகாரை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையின் நீதி விசாரணை பிரிவு முன்னர் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பணங்களை சமர்ப்பித்திருந்தது. அந்த வழக்கில் நவால் ராஜபக்ச ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அபகீர்த்தியை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்காவிற்கு 250 மில்லியன் ரூபாயை நட்டஈடாக செலுத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CB ரத்நாயக்கவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான உத்தரவை கல்கிசை மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற நேர்காணலின் போது முன்னாள் அமைச்சர் CB Ratnayake மத்திய வங்கியின் பிணை முறை மோசடி தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து மூலம் தமக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தியதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளிடம் எந்த தலைப்புகளும் இல்லாததால் அவர்கள் பல்வேறு தலைப்புகளை உருவாக்கி வருவதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாட்டில் குரங்கு பிரச்சனையை பற்றிய சத்தம் அப்படித்தான் அடங்கி போனது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். அவர்கள் அரசியல் இல்லை என்று ஒரு கதையை உருவாக்கினர். இப்போது அதை நெல்லு என்று மாற்றப் போகிறார்கள் என அமைச்சர் கூறினார். நெல்லுக்கு உத்தரவாத விலையை வழங்குவதற்கான தீர்மானம் விவசாய மற்றும் நுகர்வோர் இருவரையும் பாதுகாக்கும் கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்று அவர் தெரிவித்தார். அதன்படி விவசாயிகளுக்கு 120 ரூபாய் உத்தரவாத விலை வழங்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார். இதன் மூலம் 3 அல்லது 4 பேருக்கு சொந்தமான அரிசி ஏகாதிபத்தியம் இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சட்டம் இரண்டும் முறையாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். இதேவேளை நாட்டின் மக்களின் பணத்தை தங்கள் கைகளிலே எடுத்துக்கொண்டு அதை தங்கள் சொந்த சொத்தாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அடுத்த வாரம் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலேயே இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறும் 2025ஆம் ஆண்டுக்கான உலக அரசாங்கங்களின் உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான காணிகள் படையினர் வசமே உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போதே துரைராசா ரவிகரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் அனைத்து காணிகளும் இராணுவத்தால் விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இதுவரையில் ஆயிரக்கணக்கான காணிகள் விடுவிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா நிறுவனத்தின் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இரவு முதல் விடுமுறையில் அனுப்பப்படும் தீர்மானத்தில் மாற்றமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா நிறுவனம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அத்தியாவசியமான செயல்பாடுகள், தலைமைத்துவம் மற்றும் விசேட திட்டங்கள் தவிர்ந்த ஏனைய அனைத்து நேரடி பணியாளர்களும் இந்த வாரம் இறுதியில் விடுமுறையில் அனுப்பப்பட உள்ளன. ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து அரசாங்க நிதியுதவி திட்டங்கள் நிறுத்தப்பட்டன. இதையடுத்து சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா நிறுவனம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. குறித்த நிறுவனத்தை மூடுவதற்கான தீர்மானம் உலகளவிய ரீதியிலுள்ள மனிதாபிமான உதவி திட்டங்களின் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என பலர் கருத்து வெளியிடுகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு வெளியே பணியமர்த்தப்பட்ட பல பணியாளர்கள் நாடு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து முன்னெடுத்து வருவதாக சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா நிறுவனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் எடுக்கும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு தற்போது விஜயம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை வெள்ளை மாளிகையில் சந்தித்த பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் நடத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்ற போதே அமெரிக்கா ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதற்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் அந்த நாட்டிற்கு வருகை தரும் முதல் அரசு தலைவர் ஆவார். காசா பகுதிக்கு வெளியே பலஸ்தீனர்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கான திட்டமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. வெடிக்காத குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை அகற்றுவதற்கான பொறுப்பையும் அமெரிக்கா ஏற்கும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.